அரோகரா. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா. சரண கமலாலயத்தை அரணிவிட்ட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க முடியாத தடக தடமூட மட்டி பவவினையிலே தனித்த கவியன் விரியார் மயக்கம் குருவேனோ கருணை புரியாதிருப்ப தென்ன குலை வேலை செப்பு கைலை மலை நாத பெற்ற ஒரு குமரோனே. கடக புயமீதிறந்த மணியன்பு பொன்மாலை கச்சை கமழுமணமார் கடப்பம் அணிபோனே. கருணமிதையாமிகுத்த கனமதுர நீர் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் வைத்த வடிவேலா. அருண தலபாத பத்மம் அதுனிதமுமே துதிக்க அரிய தமிழ் நான் அளித்த மயில் வீரா. அதிசயமநேகமுற்ற பழனிமலை மீது நின்ற அழகா திருவேரகத்தின் முருகோனே. அதிசயமநேகமுற்ற பழனிமலை மீது நின்ற அழகா திருவேரகத்தின் முருகோனே. சுவாமிமலை முருகனுக்கு அரோகரா.
தென்பரங்குன்று முருகனுக்கு அரோகரா. மன்றலங்கொந்து மீசை செஞ்சேனம் செங்கவேனு வண்டினம் கண்டு தோடர் குழன்மாதர் மண்டிடும் தொண்டையமு தொண்டு கொண்டன்பு மீது வம்பீரும் கும்பகன கனமார்பில் ஒன்றவம் ஒன்று விழி கன்றவம் கங்குழைய உந்தி என்கின்ற மடு விழுவேனே. உன் சீலம் புங்கநக தண்டையும் கிங்கினியும் உன்கடம்பும் போனையும் மடிசேராய் பன்றியங்கொம்பு மகடம்புயம் கஞ்சூரர்கள் பண்டேயன் பங்கமணி பவசேயே. பஞ்சரம் கொஞ்சு கிளி வந்து வந்தைந்து கர பண்டிதன் தம்பியெனும் வயலூரா. சென்று முன்குன்றவர்கள் தந்தபின் கொண்டு வளர் செண்பகம் பைம்பொன் மலர் தெரிசோலை. திங்களும் செங்கதிரும் மங்குலந்தங்கு மூய தென்பரங்குன்றிலோரை பெருமாளே. திங்களும் செங்கதிரும் மங்குலந்தங்கு மூய தென்பரங்குன்றிலோரை பெருமாளே. தென்பரங்குன்று முருகனுக்கு
திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரம். தரண தந்த தத்தனந்த தரண தந்த தத்தந்தனந்த தரண தந்த தத்தந்தனந்த தனதான தரண தந்த தத்தனந்த தரண தந்த தந்த தனந்த தரண தந்த தந்த தனந்த தனதான. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிலிருந்து மூன்றை பயின்று கடையில் வந்து செத்து குழந்தை வடிவாகி. கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிலிருந்து மூன்றை பயின்று கடையில் வந்து செத்து குழந்தை வடிவாகி. கருவேல் எடுத்து சுரந்த முளையரந்து வீக்கி கிடந்து கதிரியங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி. கருவேல் எடுத்து சுரந்த முளையரந்து வீக்கி கிடந்து கதிரியங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி. அரைவடங்க கட்டி சதங்கை இடுகுதம் பொச்சுட்டி தண்டை எவை அணிந்து முற்றி கிடந்து வயதேறி. அரைவடங்கள் கட்டி சதங்கை இடுகுதம்பை பொச்சுட்டி தண்டை எவை அணிந்து முற்றி கிடந்து வயதேறி. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியொன்று சுற்றி திறந்த சமயமும் திருவ சித்தம் என்று பெறுவேனோ. அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியொன்று சுற்றி திறந்த சமயமும் திருவ சித்தம் என்று பெறுவேனோ. இரவு என்ற வெற்றி குரங்கி நரசன் என்று மைப்பற்ற உந்தி இறைவனவன் கிணைக்கத்தன் என்றும் நெடுநீளன். இரவு என்ற வெற்றி குரங்கி நரசன் என்று மொய்பற்ற உந்தி இறைவனவன் கிணக்கத்தன் என்றோ நெடுநீளன். எரியதென்றும் ருத்ர சிறந்த வனுமன் என்று மொய்பற்ற வண்ட எவரும் இந்து வர்க்கத்தில் வந்து குணமேவ. எரியதென்றும் ருத்ர சிறந்த வனுமன் என்று மொய்பற்ற வண்ட எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து குணமேவன். அரியதன் படைகத்தன் என்று அசுரதன் கிளை கட்டை வென்ற பரிமுகுந்தன் மொய்சுற்ற பண்பின் மருகோனே. அரியதன் படைகத்தன் என்று அசுரதன் கிளை கட்டை வென்ற பரிமுகந்தன் சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் புடைச்சி திணந்து உலகமும் படைத்து பரிந்து அருள்பரங்கிற்கு சிறந்த பெருமானே. அயனையும் புடைச்சி திணந்து உலகமும் படைத்து பரிந்து அருள்பரங்கிற்கு சிறந்த பெருமானே. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு அரோகரா.
திருத்தணி முருகனுக்கு அரோகரா. சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யாம். நினைத்தது மலிக்கும் மனத்தையும் உருக்கும் இசி கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் மெரிக்கும் பொறுப்பையும் மிதிக்கும் நிறை புகழ் முறைக்கும் செயல்தாராய். தன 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 தன் திமி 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 தின் தகு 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 தன் தன பேரி தடு துடு துடு தன் தட துடி முழக்கும் தல துட நடக்கும் கொடி சூரர் தினை செய்யும் முடசம் கரித்தமலை முற்றும் சிரித்தொரு கொழுதும் கதிர்வேலா தினை குறி குரபன் தனத்தினில் சுகிதன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. தினை கிரி குரபன் தனத்தினில் சுகிதன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
சுவாமி மலை முருகனுக்கு அரோகரா. பதிமதி நதி போது மணி கடை நகரருளிய குமரேசா பருக்கனி மொழி மாது புற மகள் பாதம் பருதிய மணவாளா. காது மொரு விழி காகம் முரல் மாயநரி திரு மருகோனே காளையனை அணுகாமலுணு திரு காலில் வழிபட அருள்வாயே. ஆகிய என்னோடு தேவ சூரல பாலும் பகையுறு திரை மீளா ஆடு மயிலேறிய அமரர்கள் சோழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர்கோலை மருவு சுவாமி மலை தனில் உறைவோனே. சூரனுடலொரு வாரி துவரிட வேலை விட வல பெருமாளே. சூரனுடலற வாரி துவரிட வேலை விட வல பெருமாளே. சுவாமி மலை முருகனுக்கு அரோகரா.
திருவருணை முருகனுக்கு அரோகரம். தரண தான தானன தரண தான தானன தரண தான தானன தன தான தரண தான தானன தன தான தானன தரண தான தானன தன தான. அதில தேட நாராட வகில மேரும் வேதாட பபின காளி தானாட அவளோடம். அதில தேட நாராட வகில மேரும் மீதாட பபின காளி தானாட அவளோடம். ரதிரவிகி வாதாடும் விடையிலேறு வாராட பருகு பூத வேதாள மவையாட.
கதிர வீதி வாதாடும் விடையிலேறு வாராட பருவு புது வேதாள மவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுமானுலோராட மதியாட. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவுமானுலோராட மதியாட. மனசமாமி ஆராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீ ஆடி வர வேணும். மனசமாமி ஆராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீ ஆடி வர வேணும். கதைவிடாத தோல்வி எதிர்கொள்வாளியால் மீது கருதலார்கள் மாசனை கொடியாசன். கதைவிடாத தோல்வி மண் எதிர்கொள்வாளியால் மீது கருதலார்கள் மாசனை கொடியாசன். கதறு காலி போய் மீள விசய நேரு தேர் மீது கனக வேத கோடுதி அலை மோது. கதறு காலி போய் மீள விசய நேரு தேர் மீது கனக வேத கோடுதி அலை மோது. முதலி மீதிலே தாயி முழகம் மூடு தீர்ப்பாத பவுனமூர்த்தி மாமாய மருகோனே. முதலி மீதிலே தாயி முழகம் மூடு தீர்ப்பாத பவுனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மகாராஜ குணமுமாடவாழ் தேவர் பெருமாளே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மகாராஜ குணமுமாடவாழ் தேவர் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, குரு அருணை முருகனுக்கு அரோகரா.
திருவாலங்காடு முருகனுக்கு அரோகரா. வடிவது நீளம் காட்டி முடிவுள காலன் கூட்டி வரவிடு தூதன் போட்டி விடுபாசம். மகனோடு மாமன் பாட்டி முதலிரவோரும் கேட்டு மதிகெட மாயன் தீட்டி உயிர் போகும். படிமிசை தாளும் காட்டி உடலுரு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்தும் அடியேனை. பரிவொடு நாளும் காத்து விரி தமிழாலும் கூட்ட பரப்புகழ் பாடு காட்டொடு அருள்வாயே.
முடிஞ்ச உடனே நடுவில் கொடுத்தாங்க. என்னடா பாடமே கொடுக்க வேண்டாம்.
முடி மிசை கோமன் சூட்டி வடிவுட ஆலங்காட்டில் முதிநட மாடும் கூட்ட புதல்வோனே. முருகவிழ் தாரும் கூட்டி ஒரு தனி வேடம் கூட்டி முதல் மரமானி சேர்க்கை மயில் கூர்வாய். இடியன வேகம் காட்டி நெடுதரு தூளம் தீட்டி எதிர்பொரு தூரம் தாக்க வர ஏகி இலகியவே கொண்டாந்து உடனிரு சூரன்றாக்கி இமயவரே தந்திட்ட பெருமானே.
கொடுக்குறீங்களா? கொடுக்கணுமா? நானு இலகியவே கொண்டாதே உடலிரு குரன்றாக்கி இமையவரே தந்திட்ட பெருமாளே. திருவலங்காடு
சோலை மலை முருகனுக்கு அரோகரா. வாரண முகங்கிழிந்து வேழவு மரும் வளர்ந்து மால்வரைய சைத்தனங்கள் முடிசாய வாழகிரி என்ற கோடமுறை எழுந்து மாதமரந்துறந்து நிலை பேர பூரண கூட்டங்கள் சிந்தி சீரகளபம் புனைந்து பூசலை விரும்பு கொங்கை மடவாதம் போக சயனந்தவிர்ந்து நாடக பதம் பணிந்து பூசனைகள் தொண்ட நின்ற ஒரு நாளே. ஆரண முழங்குகின்ற வாயிரமடங்க வங்க லாகுதி இடங்கள் பொங்கு நிறைவீதி ஆயிரம் முகங்கள் கொண்ட நூறு இறங்கு கங்கை யாரமர வந்த லம்பு துறை சேர தோரண மலங்கு துங்க கோபுர நெருங்குகின்ற சூழ்மணி பொன் மண்டபங்கள் ரவி போல சோதியின் மிகுந்த செம்பொன் மாளிகை விளங்குகின்ற சோலைமலை வந்துகந்த பெருமாளே. சோதியின் மிகுந்த செம்பொன் மாளிகை விளங்குகின்ற சோலைமலை வந்துகந்த பெருமாளே. சோலைமலை முருகனுக்கு அரோகரா.
தான தன தன தானா தன தன தான தன தன தானா தன தன தான தன தன தானா தன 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 தான போத கந்துரு கோவே நமோ நம நீதி தங்கிய தேவா நமோ நம பூதலம் தன்னை ஆழ்வாய் நமோ நம பணியாவும் போத கந்துரு கோவே நமோ நம நீதி தங்கிய தேவா நமோ நம பூதலம் தன்னை ஆழ்வாய் நமோ நம பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம வேட தங்கொடி மாலா நமோ நம போதவன் புகசாமி நமோ நம அரிதான பூணுகின்ற பிரானே நமோ நம வேட தங்கொடி மாலா நமோ நம போதவன் புகசாமி நமோ நம அரிதானம் வேதமன்ற ரூபா நமோ நம ஞான பண்டித நாதா நமோ நம வீர கண்டை கொள்தாளா நமோ நம அழகான வேத மந்திர ரூபா நமோ நம. ஞான பண்டித நாதா நமோ நம. வீர கண்டை கொண்டாளா நமோ நம. அழகான மேனி தங்கிய வேலே நமோ நம. வான பைந்தொடி வாழ்வே நமோ நம. வீறு கொண்ட விசாகா நமோ வேலே நமோ நம. வான பைந்தொடி வாழ்வே நமோ நம. வீறு கொண்ட விசாகா நமோ நம. அருள்தாராய் பாதகம் சரி சூராதி மாளவே கூர்மை கொண்ட இலாலே புராடிய பார அண்டர்கள் வானோடு சேதர அருள்வோனே. பாதகம் சரி சூராதி மாளவே கூர்மை கொண்ட இலாலே புராடிய பார அண்டர்கள் வானோடு சேதர அருள்வோனே. பாதி சந்திரனே சூடும் வேணியர் சூல சங்கர நாகீத நாயகர் பாரதின் புயமே சேரு சோதியர் கைலாயர். பாதி சந்திரனே சூடும் வேணியர் சூல சங்கர நாகீத நாயகர் பாரதின் புயமே சேரு சோதி கைலாயன். ஆதிசங்கரனார் பாகமாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி. ஆதிசங்கரனார் பாகமாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி. ஆவல் கொண்டு விராலே சிராடவே கோமலம் பல கோயில் மீறிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. ஆவல் கொண்டு விராலே சிராடவே கோமலம் பல கோயில் மீறிய ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. திருஆவினன் குடிமுருகனுக்கு அரோகரா. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சண்முகபதயே நமோ நம. ஓம் சண்மதபதயே நமோ நம. ஓம் சாக்கீபதயே நமோ நம. ஓம் சாக்கீதபதயே நமோ நம. ஓம் சாக்கோரபதயே நமோ நம. ஓம் சாக்கோசபதயே நமோ நம. ஓம் நவநிதிபதயே நம. ஓம் சுபநிதி பதயே நமோ நம. ஓம் நரபதி பதயே நமோ நம. ஓம் சுரபதி பதயே நமோ நம. ஓம் சுரபதி பதயே நமோ நம. ஓம் ஷடசர பதயே நமோ நம. ஓம் கவிராஜ பதயே நமோ நம. ஓம் தவராஜ பதயே நமோ நம. ஓம் இகபர பதயே நமோ நம. ஓம் புகழ்முனி பதயே நமோ நம. ஓம் ஜய ஜய பதயே நமோ நம. ஓம் நய நய பதயே நமோ நம. ஓம் மஞ்சுள பதயே நமோ நம. ஓம் குஞ்சரி பதயே நமோ நம. ஓம் குஞ்சரி பதயே நமோ நம. ஓம் வள்ளி பதயே நமோ நம. ஓம் மல்ல பதயே நமோ நம. ஓம் அஸ்திர பதயே நமோ நம. ஓம் சஸ்திர பதயே நமோ நம. ஓம் சஷ்டி பதயே நமோ நம. ஓம் இஷ்டி பதயே நமோ நம. ஓம் அபேத பதயே நமோ நம. ஓம் சுபோத பதயே நமோ நம. ஓம் யூரா பதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதாபதயே நமோ நம. ஓம் புராணபதயே நமோ நம. ஓம் பிருணாலபதயே நமோ நம. ஓம் பக்தாபதயே நமோ நம. ஓம் முக்தாபதயே நமோ நம. ஓம் மகாரபதயே நமோ நம. ஓம் உகாரபதயே நமோ நம. ஓம் மகாரபதயே நமோ நம. ஓம் விகாசபதயே நமோ நம. ஓம் ஆதிபதயே நமோ நம. ஓம் பூதிபதயே நமோ நம. ஓம் அமாரபதயே நமோ நம. ஓம் குமாரபதயே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகராம். பரிமள கலபசு கந்த சந்த தனமான பரிமள கலபசு கந்த சந்த தனமான படையம படையன அம்பி குந்த கடையாலே வரியலி நிலை முற கொங்கு கங்க குழலாலே வரியலி நினை முரல் கொங்கு கங்க குழலாலே மருகிடும் அருளனை கின்பு தந்து அருள்வாயே. மருகிடும் அருளனை கின்பு தந்து அருள்வாயே. ஹரி திரு கடம் ஹரி திரு மருக கடம்ப தொங்க பெருமாள்வா. ஹரி திருமருக கடம்ப தொங்க பெருமாள்வா. வெம்ப கண்டே பெரிவேலா. அலை கும வெம்ப கண்டே பெரிவேலா. திரிபுர தகனரம் வந்தே கொண்ட குருநாதா. திரிபுர தகனரம் வந்தே கொண்ட குருநாதா. ஜெய ஜெய ஹர ஹர செந்தில் கந்த பெருமாளே. ஜெய ஜெய ஹர ஹர செந்தில் கந்த பெருமாளே. மருகிடும் அருளனை இன்பு தந்து அருள்வாயே. முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருஆவினன்குடி முருகனுக்கு அரோகரா.